அங்கே கொடுத்த போட்டிகளில் எல்லாம் சிறப்பு பரிசுகளை பெற்று ஆழ்ந்த இரங்கலையும் அமைதியையும் தெரிவித்து.
டினோஜா நேசன் டினோஜா என்ற இறந்த இடத்துலேருந்து நாங்கள் இந்த தகவலை உங்களுக்கு தாரோம். பிள்ளை வந்து ஒரு 6:15 போல் தாயோட அலர்ஜி என்று சிறிய வருத்தத்துக்கு நடந்து தான் ஆளங்க மோட்டர் சைக்கிளை விட்டுட்டு நடந்து தாயோட சிரித்து கதைச்சு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனவா. போன பிள்ளை ஆரம்பகட்ட சிகிச்சையாக ஐசியூவில் அவருக்கு அலர்ஜிக்குரிய ஹைட்ரோகோர்டிசோனும் பிரிட்டனும் வழங்கி அவருக்குரிய அலர்ஜி வந்து இல்லாமல் போயிட்டுது. அதுக்கு பிறகு அவள் பிள்ளைய வந்து வாட்டுக்கு உள்ளே விட்டுருக்கணும். அப்போ வாட்டுக்கு அனுப்பினோடனே அங்கே வந்து சேலையை ஏற்றி அங்கே சிகிச்சை வழங்குறதுக்கு அப்போ அந்த ஒரு ஊசி ஒன்று அது அந்த குறைஞ்ச சதவீதத்தில் 1% இதை விட குறைய போட வேண்டியதை 4.5% வந்து அந்த டாக்டர் அம்மா போட்டதாக போட்டிருக்கிறார். அதை அந்த நர்ஸ் அம்மா வந்து கேட்டிருக்கிறா, இந்த டோஸ் கொஞ்சம் கூட வேணும்ன்ற, இல்லை பிரச்சனை இல்லை போடுங்கன்னு சொல்லியிருக்கிறான். அப்போ திருப்பியும் அந்த நர்ஸ் அம்மா வந்து கேட்டிருக்கிறா, இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்ல, அவ சொல்ல இல்லை பிரச்சனை இல்லை நீங்கள் போடுங்கன்னு சொல்லி. அந்த கணத்தில் வந்து தாய் வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக சென்றிருக்கிறான். அப்போ சென்று வந்து இங்கே வேற அவள் சேலையில் அந்த ஊசியை ஏற்றின கணத்தில் அந்த புள்ள இறந்துட்டான். இறந்தன்ற விஷயத்த உடனே நர்ஸ் அந்த டாக்டருக்கு சொல்ல, டாக்டர் அம்மா ஓடி வந்து டிக்கெட்டை கிழிச்சு கொமட்டுக்கு போட்டு ப்ரெஸ் பண்ணிட்டான். பிறகு ஒரு டிக்கெட்டை எழுதி அதில் வச்சிருந்துருக்கிறான். பிறகு அந்த டிக்கெட்டுக்கு வந்து அந்த நர்ஸ் வந்து சரி போட்டு சைன் பண்ணல. அதுதான் அந்த எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. அப்போ இந்த விஷயம் வந்து பிள்ளைன்ற உயிர் வந்து போயிட்டுது. பெற்றோர் துயரத்தில் இருக்கிறாங்க. துயரத்தில் இருந்து அவங்க இப்போ முன்னின்று இதன்றதுக்கு செய்கிறதுக்கு வந்து அவைகள் முன்னுக்கு வரையில. ஆனாலும் எங்களோட சிலாவத்தையில் எங்களோட ஆர்டிஎஸ் அமைப்பு, மீனவ அமைப்பு, கமக்கார அமைப்பு, விளையாட்டு கழகம், பெற்றோர் அபிவிருத்தி சங்கம், இதில் எல்லாரும் அனைவரும் இது இருக்கிறோம். நாங்களும் ஒரு சமூக செயற்பாடான சிலாவத்தை சேர்ந்த எங்களை ஆக்கலாம்.